நாளை முதல் தமிழகத்தில் தீப்பெட்டி ஆலைகள் வேலை நிறுத்தம். கோவில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் அறிவிப்பு. சீன தயாரிப்பு லைட்டர் காரணமாக தீப்பெட்டி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இதனால் தீப்பெட்டி பண்டல்கள் தேக்கம் ஏற்பட்டுள்ளதால் நாளை பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தீப்பெட்டி உற்பத்தியை நிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளதாக நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். பிளாஸ்டிக் சிகரெட் லைட்டர் ரூபாய் இருபதுக்கு கீழ் உள்ள லைட்டர்கள் இந்தியாவில் விற்பனை செய்ய மத்திய அரசு தடை விதித்திருந்த போதிலும், குறிப்பாக சீனாவில் இருந்து திருட்டுத்தனமாக ரூபாய் பத்துக்கு லைட்டர்கள் தங்கு தடையின்றி சந்தையில் கிடைத்து வருவதால் தீப்பெட்டி தொழில் பாதிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.